ஏறு ஏறு ஏறு. ராஜாண்ணா எவ்வளோ நேரம் முடியும்? ஆறு அடிக்கூடாது. இல்லை போகிறோம் போகிறீங்களா இப்படி ஏத்தவா?
பந்தயம் இன்னும் கட்டினர்கள் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறுவர் உயர்திரு எம் டி முருகேச பாண்டியன் அவர் மாட்டு வண்டி கொஞ்சம் முன்னால வாங்க.
அதான் மொதல் வண்டியா?
போது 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 நிப்பாட்டிங்க. போது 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 அப்படியே பண்ணிக்கோங்க. பைக்கு போடு, பைக்கு போடு, பைக்கு போடு, போடு, பைக் வண்டி போகட்டும். கொஞ்சம் போங்க, பைக் வண்டி கேட்டு ஓட்டிக்கோங்க. அந்த பைக்கு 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 உள்ள போயா, பைக் உள்ள போயா, போடு பைக் போடு போடு. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகள். முதலாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திகா மகாலட்சுமி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். இரு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திகா மகாலட்சுமி போசனூர். கொஞ்சம் ஸ்லோ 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 டிரைவரே ஸ்லோ டிரைவர்னே இன்னும் ஸ்லோ படுத்தணும். ஸ்லோ பக்கம் வேகத்தடை வந்து அட்வான்ஸ் வந்து ஏறி ஆயிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டு ஸ்லோ பண்ண டிரைவரே டிரைவரே இன்னும் மாடு சொல்லிட்டு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக கிருத்திகா மகாலட்சுமி போசனூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வடராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி மாணிக்கராஜா இளையத்தி மங்களா முத்தாய் குணசேகர வர்மா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஜெகதீஷ் கோட்டூர் கௌதம் பிரபாகரா சிவன் காலனி பாஞ்சை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாரீஸ்வரன் சுகுலிப்பட்டி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரமணி நினைவாக அபினாஷ் பச்சபெருமாள்புரம் முத்தியாதேவர் நினைவாக சிவாஜி குப்பக்குறிச்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இரு டூ வீலர் வெப்சைட்டு அது முன்னோர் வண்டி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
அது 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 அது
அப்படி வந்து ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு டிரைவரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுளம், எம் கண்ணன் வேலகுளமா அவினாஷ் பச்ச பெருமாள் புறா சமுத்திரமடி நினைவாக அவினாஷ் பச்ச பெருமாள் புறா முத்தையாத்தேவர் நினைவாக சுபாசா குப்பக்குறிச்சி, சுபாசா குப்பக்குறிச்சா.
பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி மாணிக்கராஜா இடையத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரன் நல்லூரா சக்கமால்புரம் செல்வமா பூசனூர் மொட்டைய சாமியா வேட்டூர் அழகா கூடலூர் அன்பா மரியாள் குறிச்சி ஊட்ட யாரோ பைப்ராமங்கலத்து கண்ணனா. ஸ்லோ அண்ணே கொஞ்சம் ஸ்லோ போட்டுனே அண்ணே கொஞ்சம் ஸ்லோ போட்டு டிரைவர்னே கொஞ்சம் ஸ்லோ போட்டு மாடு தள்ளித்தான் வருது. முதலாவது வந்து கொண்டு இருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் எம் கண்ணன் வேலங்குளம். கொஞ்சம் வீடியோ அட்வான்ஸ் வந்துருனே.
போடு போடு போடு.
இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மேட்டூர் அழகா கூடலூர் அன்பா மேட்டூர் மேட்டூர் அழகா கூடலூர் அன்பா பூசனூர் மொட்டைய சாமியா. முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரவடிவு நினைவாக அபினாஷ் பச்சைப்பெருமாள் வரம் முத்தையாத்தேவர் நினைவாக சுபேட்சா குப்பக்குறிச்சி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இடையத்தி மங்கலம் மிட்டாய் கொள்ள சேகரநல்லூர் கொள்ள சேகரநல்லூர்.
ஓடிக்க கொஞ்சம் ஓடி.
முதலாவதாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டாளியர் கவர்ந்து அடுத்தடுத்து ஓடுறது.
ம் ம் ரைட்.
சுடலாம கோவில் கொடை விழாவை முன்னிட்டு
ஓடிக்க ஓடிக்க, குறைக்காத.
போட்டு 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 போட்டோம். வடக்கு கூப்பிட்டாங்களா? நோட்டு எடுத்து பாருங்க. கண்ணன் கண்ணன் சிக்கிலிபட்டி மாரீஸ்வரன் முதலாவது வந்து கொண்டு இருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய சின்ன மாட்டு பந்தயத்தில் அத்தியாவசியத்துக்கு மாட்டு நடத்தணும். அத்தியாவசியத்துக்கு முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கராஜா இடையத்தி மங்களா விட்டாய் குலசேகரநல்லார் போட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலு குள்ளமா கண்முசாமி ஆகிய நினைவாக பிரிட்டிஷா மகாலட்சுமி பூச நூறா பண்ணி முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஓரம் கட்டணும், நீ வாட்டு போகக்கூடாது. ஓரம் கட்டணும்னே எல்லாத்தையும் ஓடிக்க, நல்லா ஓரம் கட்டிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று
இரு இரு வாரேன். மாடு
நினைவாக மாணிக்கராஜா இளையத்தி மங்கள
செட்டில் எடுத்துக்கோண்ணே.
நான்காவது ஐந்தாவது இடத்தை
அப்படியே அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். ஓடி ஓடி.
வேதனை
ம் ம் ம்
வேதனை.
ம் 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 ம். ஓடி ஓடி தள்ளி ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடிக்க.
நாலந்தல வந்து
ஓடிக்க. போடு போட்டும்.
அரைச்சிட்டே போறாங்களா? ஆ அரைச்சிட்டே போறாங்க.
ஓடிக்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
மூலக்கரை சித்தர் பங்குசாமி சிங்கிலி பட்டியா முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகள், இருபத்தி மூணு வண்டிகளை சேர்ந்தே
வேற முன்னாடி வந்துடலாம். மேலே மேலே. ஆ ஆ.
இதான் வந்து ஆ
வந்து கொண்டிருப்பது
யாருமே இல்லையாடா நீல போச்சா?
முதலாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சமுத்திரா நினைவாக வனராஜா கூட்டணி கஜேந்திர நாசாரி நினைவாக வாணிக வண்டியிலே தம்பி வண்டியிலே சிக்கி வண்டி நடிக்கும். அதுக்கு என்னப்பா சீட்டு நீ ஓடி வந்து மாடு தண்ணீர கூடாது. பஞ்சாயத்துல இருக்காங்க, வண்டி நடிக்கும். இதை இறங்கி நின்னுக்கோ, அவ்வளவுதான். ஒன்றும் பிரச்சனை அழுத்தி
நின்னுக்கோ நின்னுக்கோ.
அடே திறத்தார கேட்டுக்கோங்க. ஓட்டாளி பச்சை கொடி வரப்போது, வருது கட்டிக்கோ. பிரிச்சா பரிசு கிடையாது, பாத்துக்கோ. பச்சை கொடிகளை பிரிச்சா பரிசு கிடையாது. மாடு அவங்க அவங்க பரிசுக்கு இடமே கிடையாது. வருது கட்டிக்கோ. பச்சை கொடி வந்து வருது கட்டிக்கோ. கொஞ்சம் நேரத்தை வந்து
இழுத்து வச்சுக்கோ, இழுத்து வச்சுக்கோ. இழு இழுத்து படி, இழுத்து படி.
அது இழுத்து அடிச்சுட்டேன். பாத்து பாத்து.
சரி சரி
அது ஆள் நிற்கணும், யாராவது ஆள் இல்லாம வைப்பான். போ அங்கிட்டு போ, நீ போ. ஏய் ஏய் அப்படி அந்த ஆள் விட்ற, அதில் விட்ற.
அப்படியே அப்படியே இடிச்சு அப்படி இதாயிடுச்சா மாட்டுல?
ஏய் ஏய் ஏய், மாட்டை விட்றேன், மாட்டை விட்றேன்.
நினைவாக மாணிக்கராஜா இடைச்சி மங்கலம் வித்தாய் குலசேகரநல்லூர் இரண்டாவது எம் கண்ணன் வேலங்குள்ளா மூன்றாவது வந்து கொண்டிருப்பது. அதே வருது கட்டிக்கோங்க.
என்ன
பச்சை கொடி வரப்போகுது. மாடு அவங்களா செய்யணும், பேச்சு இடம் கிடையாது, பாத்துக்கோங்க. பச்சை கொடி வரப்போகுது, வருது கட்டிக்கோ, வருது கட்டிக்கோ.
ஓடுறாங்கல்ல, தானம்மா. ஓடி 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 ஓடி. அப்படியே போட்டு, அப்படியே போட்டோம். ஆ ஆ அடுத்துரு வா, வந்துடு. என்ன வந்துரு.
வா. இந்த மாடு போட்டும், இந்த மாடு போட்டும். அப்படியே வண்டியை எடுத்துட்டு வந்துடு. என்ன வண்டியை எடுத்து வந்துடு. வா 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 வா. சரி போ. ஸ்பீடை குறைஞ்சிட்டு தான் போகணும். ஆறுநடி ஆறுநடி.
ம் போட்டு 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 எதிர் வண்டி மட்டும் பார்த்துக்கணும். ஆ போட்டு வா. போட்டு பண்ண போட்டு பண்ணு போட்டு பண்ணு. மெதுவாக மெதுவாக பண்ண மெதுவாக பண்ண. அப்படியே சென்ட்ரு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டோம். ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னவாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, போட்டு போட்டு போட்டோம், ஒன்றல்ல இரண்டல்ல, இருபத்தி மூணு வண்டிகளில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர் கஜேந்திர ராசரி நினைவாக மாணிக்க ராஜா இணைத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரநல்லூர் முதலாவதாக.
போட்டு போட்டு நான் மெதுவாக போனேன் மெதுவாக போனேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை Nachiyar S P hotel Kayathar P K P brothers Kayathar.
அண்ணே இங்கே நடுவில் வைங்க எப்படி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாவட்டத்தில் பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி செல்வதற்கு தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு வார்டு முதல் பரிசு ஐம்பதாயிரத்தை தட்டி செல்வதற்கு கூடலூர் அன்பா, சக்கத்தால்புரம் செல்வமா, கயத்தார் ராஜாவா?
அண்ணே அப்படியே இந்த மாடை விடுண்ணே. போட்டேன் முத மாடை விடுனே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலி கொடியில் அன்பன கொடிக்கு முன்னாடி அன்பன கொடிக்கு
போட்டுண்ணே லைட்டாக போ.
போட்டு போட்டு கீரை மாத்து, அந்த கீரை மாத்து, கீரை மாத்து.
ஆ
அன்பண்ண சரிக்கு நீங்க முன்னாடி அன்பனா சரி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வண்டியில இருக்க மாடு முடிஞ்சா வண்டியில இருக்கிட்டா. போட்டு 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 மணி வண்டியில இருக்க, மணி கிங்கு ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, மணி கிங்கு கிங்கு வண்டியில இருக்க, வண்டியில இருக்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. ஒன்னையும் சொல்லத்தான் செய்யறேன் சரியா? போட்டு போட்டு முதலாவது வந்து கொண்டு போட்டுனே அப்படியே போட்டோம், அப்படியே போட்டு போட்டுனே.
ஆ அப்படியே ஒரு ஓரமாக நிப்பாட்டுங்க. வண்டி ஏறும்.
முதலாவது வந்து கொண்டு இருப்பதா முருகன் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா கூடலூர், வண்ணராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கராஜா, மாணிக்கராஜா இடைத்தி மங்கலம் மிட்டாய் குல சேகரநல்லூர், மிட்டாய் குல சேகரநல்லூர்.
ஒன்றில் நிப்பாட்டினேன் நிப்பாட்டினேன். ஆமாம் ஆ ஆமாம். ஆ இப்போ போங்க. ஆ ஆ ஏறிடுங்க. பார்த்து மாடு ஏறிடாமா டக்குன்னு. மெதுவா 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 போனேன் மெதுவா போனேன் மெதுவா போனேன் மெதுவா போனேன். அது நமக்கு மெதுவா போனேன். ஆ ஆ அங்கே அங்கிட்டு ஓரமாக நிப்பாட்டுங்க. அப்படி ஓரமாக நிப்பாட்டுங்க. அந்த பக்கம் அந்த முத மாடு போட்டோம்.
போ போட்டுமண்ணே போட்டுமே மாடு பக்கம்ண்ணே. இறக்கம். மெதுவா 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 மெதுவா. ஆமாண்ணே. ஆ மெதுவா பண்ணே மெதுவா பண்ண மெதுவா பண்ணு. சென்ட்ரு இப்படி சென்ட்ரு வேணே, சென்டரில் வச்சு ஓட்டிங்க. ஆ அப்படியே போட்டுண்ணே மெதுவா மெதுவா போட்டும்ண்ணே. அப்படியே ஒரு ஓரமாக நிப்பாட்டினே. ஆமாம், இன்னும் வரல. வரட்டும் வரட்டும். இந்த இந்த மாடை காட்டுவோம். நடுவில் தூக்கி நடுவில் போட்டு போட்டேன் லைட்டா. இல்லை நிப்பாட்டினேன் நிப்பாட்டினேன். அந்த பின்னாடி காட்டு போயிடும்ண்ணே. நிப்பாட்டினேன். ஆ போட்டு லைட்டாக போட்டு அப்படியே நீ போய்க்கினே. அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருந்தேன். ஆ இனி போனேன். ஆ அதான் ஒன்று ரெண்டு போதும். அது மொதல் மாடு பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிடிக்க முடியாது. முத பாடு பேச்சு.
போட்டுண்ணே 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 போட்டு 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 போட்டு. ஆ வெளியில் அப்படியே ஒரு ஓரமாக படிக்கணும்.